800 பேர் இருக்காங்க உள்ள.
டார்லிங் நகர், ரஹ்மத் நகர், செல்வின் நகர், பிருந்தாவன் நகர், அன்னை நகர், இப்படி பல குடியிருப்புகள் இங்கே நிறைய இருக்குது. இந்த ஏரியாவில் வந்து ஒரு 5000 கனெக்ஷனை கொண்டு ட்ரைனேஜ் பம்பிங் ஸ்டேஷன் சொல்லி மெயின் இடத்துல கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த ஏரியா பார்த்து இது வந்து பிளாட், இது பூரா இது வந்து காலியான இடம் கிடையாது, ரெசிடென்ஸ் ஏரியா. இந்த ஏரியாவில் கொடுக்கக்கூடாதுன்னு ஏற்கனவே நாங்கள் தடுத்திருக்கிறோம், மறிச்சிருக்கிறோம். எம்எல்ஏ வந்து எங்கள்கிட்ட வந்து வாக்குறுதி கொடுத்தாரு. அப்போ வேற இடத்த காட்டுங்கன்னு வேற இடமும் பார்த்து அந்த இடத்துக்கு போறேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ திடீர்னு கடந்த 3 தினமா இதை வந்து ஸ்டார்ட் பண்ணி வேலையை செய்கிறாங்க. நாங்கள் எவ்வளோ தடுத்தோம், நிக்கல. கமிஷனரை போய் நேரில் போய் சந்திச்சோம். கமிஷனர் இதுக்கு எந்த விதமான ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாரு, மக்களை சந்திக்க விட மாட்டேங்கிறாரு, மக்களை மதிக்க மாட்டேங்கிறாரு. வர்ற யாரையும் சந்திக்கிறதுக்கும் அவர் தயாரா இல்லை. இப்போ நாங்கள் ஊர் மக்கள் எல்லாருமே வந்து நிற்கிறோம். இப்போ இந்த இடத்துக்கு எம்எல்ஏ, கமிஷனர், கலெக்டர் எல்லாருமே வரணும். மக்கள் பிரதிநிதி, நாங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்கள். எங்களை அழிச்சு எங்க இடத்துல நல்லது செய்யணுங்கிறது எங்களுக்கு தேவையில்லை. இப்போ எங்களை அழிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ண இதை வந்து நாங்கள் கோர்ட்டில் போட்டு நம்பர் ஆயிருக்குது. அந்த நம்பர் ஆகி நிப்பாட்டி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து வேலை நடத்திட்டு இருக்கிறாங்க. இது வந்து கமிஷனர் இந்த பாதாள சாக்கடை திட்டத்தை யாருக்காக செயல்படுறான்னு தெரியல. கான்ட்ராக்டுக்கு ஆதரவாக தான் செயல்படுறாரே தவிர மக்களை பத்தி செவிசாய்க்கவே மாட்டேங்கிறார். இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் இடம் நிறைய இடம் இருக்குது. 4 இடத்துல கேன்சல் ஆகி நாலாவதா இந்த இடத்துல வந்து போடுறாங்கன்னா அப்ப இந்த பகுதி மக்கள் மட்டும் மனிதர்கள் இல்லையா? இங்க உள்ளவங்க எல்லாம் என்ன விலங்குகளா? மற்ற இடத்துல இருந்து கேன்சல் பண்ணி இங்க கொண்டு போடுறாங்க. எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்க வரைக்கும் இந்த இடத்த விட்டு நாங்க யாரும் கலைஞ்சு போற மாதிரி இல்ல. இந்த இடத்துக்கு இப்ப எங்களுடைய மக்கள் பிரதிநிதி எம்எல்ஏ வரணும், கலெக்டர் வரணும், கமிஷனர் வரணும். ஏன்னா கமிஷனரை பார்க்க நேர்ல போகும்போது கமிஷனர் எங்க அவமதிச்சு வெளியே அனுப்பிட்டாரு.